ராஷ்டிராய ஸ்வாஹா, ராஷ்டிராய இதன்ன மம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. பங்களாதேஷ், பங்களாதேஷ், பங்களாதேஷ். ம் மூன்று நாளாச்சு, அதே தான் செய்திகள் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் செய்தி திசை மாறி இருக்குது. அந்த ஃபோகட் ஒலிம்பிக் டிஸ்குவாலிஃபை ஆன விஷயம், அதை பற்றி அப்புறம் வருவோம். பங்களாதேஷ் இங்கே ஆட்சி மாற்றம். அயத்துல்லா கொமேனி ஈரானில் ஆட்சிக்கு வந்த மாதிரி இஸ்லாமியர்கள் ஆயிரக்கணக்கில் ம தெருவில் திரண்டு கொஞ்சம் செக்யூலராக, கொஞ்சம் வளர்ச்சிக்கு ஆதரவாக, கொஞ்சம் திறந்த மனசோட ஆட்சி புரிந்துட்டு இருந்த அந்த ராஜாவுக்கு தூக்கிறிந்து அவனை தேசத்தை விட்டு அவனை ஓட விரட்டி ஒரு ஆட்சி மாற்றம் நடந்தது ஆயத்துல்லா கொமேனி ஈரானில். அதே போல் ஒரு மாற்றம். இந்த நான் நேற்று என்னுடைய வீடியோவில் தவறான ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறேன், அதுக்கு முதல்ல மன்னிப்பு கேட்டுறேன். அவர் வந்து ஹசீனா ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய பெண். நான் ஏதோ அந்த ஆவேசத்தில் இது இருக்கு, என் கவனத்தில் கூட வரல. என் தம்பி அதை கவனத்தில் கொண்டு வந்தான். என்ன சிலர் கவனிக்கிறீங்க அப்படின்னு புரியுது. அவர் மனைவி இல்லை, பெண். அப்போது கொஞ்சம் செக்குலர், கொஞ்சம் நாட்டுடைய வளர்ச்சி வேணும்னு நினைக்கிறவள் அவள் நீக்கப்பட்டு நாட்டை விட்டு துரத்தப்பட்டு இஸ்லாமிய பயங்கரவாத ஆதரவோடு மத மத ஷாரியா மதம் அந்த மாதிரி ஒரு ஆட்சி வரணுங்கிற விருப்பத்தோடு ஜமாத்தே இஸ்லாமிங்கிற அமைப்புடைய தூண்டுதலில் அவர்களே பங்கெடுத்து நடத்திய அந்த போராட்டத்துடைய விளைவாக இந்த ஆட்சி மாற்றம். இது வெறும் ஒரு சாதாரண ஆட்சி மாற்றம் இல்லை, ஆட்சியாளர் மாறியதில்லை. அங்கே அராஜகம் நடக்கிறது, வன்முறை நடக்கிறது, கூட்டம் கூட்டமாக போய் பணக்காரர்களுடைய குடும்பங்கள் க கட்டடங்கள் தாக்கப்படுறது. ஹசீனாவுடைய அந்த பிரைம் மினிஸ்டர் சம்மந்தப்பட்ட கட்சி சம்மந்தப்பட்ட ஆளுங்க தாக்கப்படுறாங்க. அவர்களுக்கு எதிரானது தான், அப்படித்தான் இருக்குது சூழ்நிலை. ஆனால் அங்கே நம்முடைய தேசத்து ஒன்றரை கோடி பேர் இந்துக்கள், நம்ம தேசம்தானே அது, அங்கே தங்கிவிட்ட இந்துக்கள் முப்பது பர்சன்ட் இருந்தாங்க நாற்பத்தெட்டில், இன்றைக்கு பத்து பர்சன்ட் பதினோரு பர்சன்ட் இருக்கிறோம்.
அந்த ஹிந்துக்கள் தாக்கப்படுறாங்க. நம்ம கோயில்கள் கிட்டத்தட்ட நேற்று வரை ஒரு எழுபது எழுபத்தி ரெண்டு கோவில் தகர்த்தெறியப்பட்டது அல்லது எரிக்கப்பட்டது, விக்கிரகங்கள் உடைக்கப்பட்டது. அது ஒரு பக்கம் வரும். பிரபலமான இருக்கிற ஹிந்துக்கள், கிரிக்கெட் வீரன், பங்களாதேஷ் டீமில் விளையாடிய ஹிந்து, பெரிய பாடகன், பங்களாதேஷில் ஆயிரக்கணக்கில் கூட்டம் வரக்கூடிய ஒரு பாடகன், அவங்க வீடு தாக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் இப்படி நடந்திருக்கு. பல செய்திகள் வருது. இன்னும் நிற்கலை. ஒரு இன்டரிம் அரசாங்கம் அமைந்தாச்சு. யாரோ முகமது யூனுஸ் அப்படிங்கிற ஒரு நபர் பங்களாதேஷில் நோபல் பிரைஸ் வாங்கி இருக்கு, அல்லது நோபல் பிரைஸ்க்காக நாமினேட் செய்யப்பட்டாரா தெரியல. அவருடைய தலைமையில் ஒரு இன்டரிம் கவர்மெண்ட் மிலிட்ரி அமைச்சிருக்கு. ஸோ மிலிட்ரி அரசாங்கம் இல்லை இப்போது, சட்டத்துப்படி பொதுவான ஒரு அரசாங்கம். ஆனால் இது போல் இது வரைக்கும் அதெல்லாம் அராஜகத்தை அடக்கியதாக தெரியலை. செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. பெரிய கவலை தான் நமக்கு அந்த பங்களாதேஷில் இருக்கிற சூழ்நிலை. நமக்கு அடுத்த வீடு நம்முடைய சொத்தாக இருந்தது. அண்ணன் தம்பி சண்டை போட்டு ஒரு தனியாக பிரித்து போனான், அடுத்த வீடு. அதனால் நம்முடைய கவலை அதிகமாகுது. அதை விட அதிக கவலை நம்ம தேசத்தில் பங்களாதேஷ் மேலே பாகிஸ்தான் மேலே பற்று வைத்த நிறைய பேர் அரசியல் கட்சிகளாக நிறைய பேர் செயல்பட்டு இருக்காங்க. நேற்று அர்ணாப் சென் போல சொன்னது போல் இங்கிருந்து போய் இவங்க யூகேக்கு போய் அமெரிக்கா எங்கள் நாட்டுக்கு வரணும், எங்கள் நாட்டு ஜனநாயகத்தை காப்பாற்றணும், நாட்டு ஜனநாயகத்துக்கு ஆபத்திற்கு சர்வாதிகாரி அப்படி இப்படின்னு சொல்லக்கூடிய ராகுல் காந்தி அமெரிக்காவுக்கு உள்ள அழைச்சா என்ன நடக்குங்கிறதுக்கு அவருக்கு வெளிச்சம் போட்டு காட்டுற மாதிரி இந்த நிகழ்ச்சிகள் பங்களாதேஷில் நடந்துட்டுருக்கு. ஸோ நம்ம அரசியல் சக்திகள் நாக்க தொங்க போட்டுட்டு இதே போல் கலவரம் இங்கே நடக்கும் ஜாக்கிரதை அப்படின்னு காங்கிரஸ் எம்பி ஒருத்தன் பேசுகிறான். சல்மான் குர்ஷீதுங்கிற பழைய காங்கிரஸ் தலைவன் ஒருத்தன் பேசுகிறான். இங்கேயும் நடக்கும், மோதிக்கும் இதே காலத்தில் வரும், ஓட வேண்டியிருக்கும், விரட்டி அடிக்கப்படுவார் அப்படிலாம் பேசுகிறான் வெளிப்படையாக. அதுக்கு நடுவில் நம்ம கவலை, நம்ம என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற நிலை. ட்விட்டர்லேயும் பத்திரிகைகள்லேயும் ஒரு பக்கம் இந்துக்கள் மேல் நடக்கிற விஷயம் எதுவும் ரிப்போர்ட் ஆகலை. பங்களாதேஷ் மீடியாவில் நியூஸ் பேப்பரில் வர செய்திகள் தான். இங்கே யாரும் அதை கண்டித்தோ அதை ஆதரித்தோ அதுக்கு எதிராக கேம்பெயின் நடத்தியோ ட்ரெண்டிங் நடத்தியோ ஹமாஸ்க்கு செய்தா போல் மற்ற இடங்களுக்கு செய்தா போல் அப்படி ஒன்றும் நடக்கலை. அவங்க அவங்களுடைய விதிக்கு வாழணுங்கிற மாதிரி இருக்குது.
சிலர் வந்து ஆவேசப்பட்டு நம்ம மிலிட்ரி போகணும், நம்ம அரசாங்கம் இந்துக்களை காப்பாற்றணும் அப்படின்லாம் சொல்கிறவர் இருக்காங்க. அரசாங்க லெவலில் இருக்கிறவர்கள் இது வந்து எப்படி இதெல்லாம் இந்த மாதிரி ஆவேசப்பட்டு இன்டர்நேஷ்னல் விஷயங்கள் நடக்காது. முஜிபுர் ரஹ்மானை கொல்லப்பட்ட போது நம்ம என்ன செஞ்சோம்? நம்மால் என்ன செய்ய முடிந்தது? செஞ்சிருக்கலாம் ஒரு கால், அடுத்து முடித்த பிறகு தான் செய்திருக்க முடியும். நேபாளில் ராஜாக்கள் ராஜ வம்சம் கொல்லப்பட்ட போது நம்ம என்ன செய்ய முடிந்தது? மார்க்சிஸ்ட் கவர்மெண்ட் வந்தது, அப்போ என்ன செய்ய முடிந்தது? அரசியல் தலைவர்களுடைய பார்வையே அப்போ பிரச்சனையாக இருந்தது. இப்போ இருக்கிற அரசாங்கம் பார்வை, தேசிய பார்வை, தேசிய கண்ணோட்டம் இருக்கு. இருந்தால் கூட என்ன அவங்க என்ன கை கட்டப்பட்டிருக்கோ அல்லது நமக்கு தெரியாமல் என்ன நடந்துட்டுருக்கு, என்ன செய்துட்டு இருக்காங்க, நம்மக்கிட்ட ஏன் சொல்லணும்? எல்லாம் பொதுப்படையாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் தேசத்துக்கு ரெண்டு தேசங்களுக்கு நடுவில் இருக்கிற ட்ரேடு, எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, உறவுகள், அதை வந்து அதெல்லாம் கருத்தில் வச்சு தான் நம்ம ஏதாவது ஸ்டாண்ட் எடுக்க முடியும். அரசாங்கம் உடனே எடுத்தோம் பிடித்தோம்னு எதுவும் செய்ய முடியாது. செய்து செய்யலை, லாங் டேர்மில் செய்யலை. அனைத்து ஃபாரின் மினிஸ்டர் பேசியது கூட எனக்கு கொஞ்சம் மனசு வருத்தம். பங்களாதேஷில் நாற்பத்தி ரெண்டாயிரம் இந்துக்கள், இந்தியன்கள் இருக்காங்க, இந்தியர்கள் இருக்காங்க. அவர்களுடைய பாதுகாப்பு பற்றி நாம் கவலைப்படுறோம். பேச்சுவார்த்தை நடத்தி இதெல்லாம் பேச்சுவார்த்தை மூலமாக தீர்த்து கொள்ளணும் அப்படின்னு பேசியிருக்காரு. சரி, அவர் கை என்ன கட்டப்பட்டிருக்கோ தெரியல, என்ன எந்த அளவுக்கு பேச முடியும், எந்த அளவுக்கு பேச முடியாது. நிர்பந்தங்கள் இருக்கலாம், நமக்கு புரியாத நிர்பந்தங்கள். மிலிட்ரியை நேரடியாக அனுப்பி அடி அடக்கி ஒடுக்கி பண்ணியிருக்க பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி நம்ம தேசத்து அமைப்பு, அரசாங்கம், அதிகாரிகள், அதாவது இது வந்து ஒரு கம்ப அமைப்பு இல்லை, ஒரு கம்பத்தை சார்ந்து இருக்கிற மண்டபம் இல்லை இது. ஆயிரம் கம்பங்கள் இருக்குது. எந்த கம்பத்தை, ஒரு கம்பம் பவர்ஃபுல், அதுதான் எல்லாத்த விட பவர்ஃபுல் அப்படின்னு இல்லை. நேற்று ஒரு கேஸு சுப்ரீம் கோர்ட்டில் ஹைகோர்ட்டு ஜட்ஜ் ஒருத்தர் சொல்லிட்டார், சுப்ரீம் கோர்ட்டு தன்னைத்தானே ரொம்ப சுப்ரீம்னு நினைக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு ஏதோ கமெண்ட் சொல்லிட்டார். அவருக்கு எதிராக கேஸ் அங்கே சுப்ரீம் கோர்ட்டில், ஜட்ஜுக்கு எதிராக, ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு எதிராக. அதனால் யார் யார் முடிவெடுப்பார், எந்த முடிவு, யாருடைய முடிவு செல்லும்? நம்ம போன தடவை பங்களாதேஷ் சுதந்திரத்திலேயே நம்ம மிலிட்ரி நேரடியாக போகலை பங்களாதேஷுக்கு, மறைமுகமாக தான் போனோம்.
அந்த முக்தி வாகினி பேரில் தான் சண்டை நடந்தது, யுத்தம் நடந்தது. கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான். கிழக்கு பாகிஸ்தானில் நம்ம மிலிட்ரி வந்து மிலிட்ரியாக போயிருந்தால் அது பெரிய நேரடி யுத்தமாக இருக்கும். மறைமுகமாக செய்தோம். அந்த மிலிட்ரி ஹெலிகாப்டரில் நம்ம சுதர்ஷன்ஜின்னு சங்கத்துடைய தலைவராக இருந்தவர் கூட போயிருக்கிறாருன்னு நான் கேள்விப்பட்டேன். பல உள்ளூர் பிரச்சாரக்கு, ஜில்லா பிரச்சாரக்கு நான் ஒரு தடவை பங்கால் போயிருக்கும்போது ஜல்பைகுடிங்கிற டிஸ்ட்ரிக்டில் இதுதான் ஜல்பைகுடி அந்த பங்களாதேஷுடைய மார்க்கெட்டுன்னு நாங்கள் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே போயிட்டு மார்க்கெட்டில் அதெல்லாம் பார்த்துட்டு திரும்பி வந்தோம். ஏன் நம்மளை யாரும் கேட்கல. நமக்கு அந்த ஒரு நாட்டில் பஞ்சு பட்டினம் பஞ்சம் பட்டினி இருக்கிற நாட்டில் போய் இருக்கிறதுக்கு ஆசை கிடையாது. அதை கேப்சர் பண்ணணும், அதை பிடிக்கணுங்கிற ஆசை கிடையாது. ஆனால் நம்ம சும்மா வேடிக்கை பார்த்துட்டு திரும்பி வந்துட்டோம். ஆனால் அங்கிருந்து வரவங்க இந்த தேசத்துடைய வளத்தில் பங்கெடுக்கணும், இந்த தேசத்துலேருந்து கொஞ்சம் கொள்ளையடிக்கணும், இந்த தேசத்தையே அடுத்த ஐம்பது வருஷத்தில் நம்முடையதாக்கணுங்கிற கனவோடு வரவங்க லட்சக்கணக்கில் இங்கே அதே எல்லை ஜல்பைகுடி வழியாக உள்ளே வந்துட்டுருக்காங்க. அதனால் நம்ம அங்கே இருக்கிற ஜில்லா பிரச்சாருக்கு, விபாக் பிரச்சாருக்கு அவரெல்லாம் கூட பங்கள நம்ம தேசத்து மிலிட்ரிக்கு உதவி செய்து உள்ளே இருக்கிற ஜாகிரபியை சொல்லி உள்ளே போகக்கூடிய விஷயங்களை சொல்லி முக்தி வாகினிக்கு உதவிகள் செய்து அப்படிலாம் நடந்தது. நேரடியாக மிலிட்ரி இறங்கலை. பிறகு மேற்கு பாகிஸ்தானில் இங்கே நேரடி யுத்தம் நடந்த பிறகு தான் மிலிட்ரி நமக்கு எதிராக தாக்குதல் நடத்திய பிறகு அந்த நேர் யுத்தம் நடந்தது இங்கே. அப்போ நம்ம மிலிட்ரி உள்ளே போனது பங்களாதேஷ்குள்ளேயும். அப்போ தான் அந்த தொண்ணூற்றி மூவாயிரம் மிலிட்ரி சைனிகர்கள் பிடிக்கப்பட்ட சரணடைஞ்சாங்க. நமக்கு கவலை பங்களாதேஷை விட அதிகம் நம்ம தேசத்தில் இருக்கிற அவர்களுடைய ஆதரவாளர்கள். அவங்களுக்கு ஆதரவு கூட கிடையாது. ஏதோ பங்களாதேஷ் நல்லா இருக்கணுங்கிற கருத்து இவங்களுக்கு கிடையாது. இந்த மாதிரி சமயத்தில் இதை மோடி அரசாங்கத்தை எப்படி நம்ம தடுமாற்ற வைக்க முடியும்? இவரை எப்படி வீழ்த்த முடியுமா? இவருக்கு இது தோல்வின்னு இங்கே அவர் காட்ட முடியுமா? அதில் சந்தோஷமடைகிற நிறைய பேர் ட்விட்டரில் எழுதக்கூடியதும் தலைவர்கள் பேசுவதும், சர்வாதிகாரி இதே கதிதான் ஏற்படும், சர்வாதிகாரிக்கு நாட்டை விட்டு அடித்து விரட்டப்படுவான். அதற்கு நேரடியாக மறைமுகமாக பேசக்கூடிய காங்கிரஸ் தலைவர்களும் மற்ற உள்ளூர். நேற்று மம்தா பானர்ஜி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. மம்தா பானர்ஜி கையை கூப்பி தலையை குனிந்து ரொம்ப பணிவான வார்த்தைகளோட, தயவு செய்து கலவரங்கள் செய்யாதீர்கள், பங்களாதேஷில் நடப்பதை பற்றி யாராவது ஏதாவது சொல்லி உங்களை தூண்டிவிட்டா கலவரம் செய்யாதீர்கள் அப்படின்னு யாரையும் குறிப்பிடாமல் சொல்கிறார். யார் கலவரம் செய்யக்கூடியவர்கள்? நேற்று எலெக்ஷனில் நீங்கள் வந்து பத்தொம்போது தொகுதியில் முஸ்லீம் மெஜாரிட்டி இருக்குன்னு சொல்லி அதிகமான முஸ்லீம்களுக்கு சீட்டு கொடுத்து அவங்களெல்லாம் எம்பி ஆக்கி அந்த அதிர் ரஞ்சன் சௌத்ரின்னு காங்கிரஸ் காங்கிரஸுடைய தலைவரை தோக்கடிக்க ஒரு துலுக்கனை நிறுத்தி வைத்து, கிரிக்கெட் வீரனை நிறுத்தி வைத்து அவனை எம்பி ஆக்கி, அவன் எம்பி பாராளுமன்றத்துக்கே வராமல் அப்படி முஸ்லீம் ஆதரவுக்கு பெருமையாக வெளிப்படுத்திட்டு இருந்த அந்த பெண் நேற்று முஸ்லீம்களுக்கு தான் அந்த வேண்டுகோள், எங்கேயாவது அவங்க கலவரம் பண்ணி இங்கேயும் இந்துக்களை அடிக்க ஆரம்பித்து ஏதாவது செய்துட்டா அவங்களுக்கு ஆதரவும் இருக்குது, எணிக்க அதை எதிர்த்து நிற்கிற துணிச்சலும் இல்லை, அடக்கி ஆள்ற துணிச்சலும் இல்லை. அதனால் ஒரு பொதுவான ஒரு ஸ்டேட்மெண்ட், தயவு செய்து தூண்டப்படாதீர்கள், தூண்டிவிட்டால் அதற்கு இரையாகாதீர்கள், பலியாகாதீர்கள் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் மம்தா பானர்ஜி. ஆனால் பெரிய நமக்கு கவலையை கொடுக்குற ஒரு சூழ்நிலை தான் இது. நிரந்தரமாக பாகிஸ்தான் மாதிரி நிரந்தரமான ஒரு தலைவலி ஆகுமா, அல்லது டெம்பரரியாக எல்லாம் திரும்ப பழையபடி சென்ஸுக்கு வந்து ஹசீனாவே திரும்ப தன்னுடைய தேசத்துக்கு திரும்பி போய் ஏற்கப்பட்டு அப்படி ஏதாவது நடக்குமா, மிலிட்ரி அந்த பயங்கரவாதிகளை அடக்கி வைத்து. ஆனால் இந்த மதம்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் இந்த சூழ்நிலை தான் தொடரும்னு தோணுது பல சமயம். அந்த மதத்திலேயே இந்த இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. அந்த மதத்திலேயே இதெல்லாம் இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்குன்னு அதை இன்டர்பிரேட் பண்ணக்கூடிய தலைவர்கள் இருக்காங்க. இப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு, நீ இந்த செய்தால் அது மதத்துக்கு, ஆன்மீகத்துக்கு, அவனுக்கு கடவுள் இறைவனுக்கு ஆதரவாக செய்கிற சொர்க்கத்தில் உனக்கு இடம் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையோட இது ஒரு மத காரியம், மத நம்பிக்கை. பாருங்களேன், நம்ம ஊரில் அவுரங்கசீப்பை பற்றி வர்ணிக்கும் போது அவன் தீவிர மதப்பற்று உள்ளவன் தான் வர்ணிக்கிறாங்க. மதப்பற்று என்ன? அதிகமான க இந்துக்களை கொன்று மதமாற்றத்துக்கான எல்லா முயற்சி பண்ணி ஜசியாங்கிற வரியை ஏற்படுத்தி அதெல்லாம் செய்கிறார். ஆனால் தீவிரமான மதப்பற்று, அந்த நம்பிக்கையில் தான் நிறைய பேர் இந்த மாதிரி வல வன்முறையில் ஈடுபடுறாங்க. அதனால் அது அது உயிரோடு இருக்கிற வரைக்கும், அந்த மத தலைவர்களுடைய ஆதிக்கம் சமுதாயத்து மேலே இருக்கிற வரைக்கும் இதெல்லாம் தொடரும். நாம தான் நம்ம கா நம்மளை காப்பாற்றிக்க நம்ம அரசாங்கம் எந்த கண்ணோட்டம் இருக்கணும், எப்படி இருக்கணும், எந்தெந்த இடத்துல யார் இருக்கணும், எல்லையோரத்தில் கிராமத்தில் யார் அந்த கிராமத்தில் இருக்கணும், அவர் அவர்கள தேசத்துக்கு ஆதரவான மிலிட்ரிக்கு ஆதரவானவர்கள் இருக்கணுமா, மிலிட்ரியையே அங்கே ரிட்டையர்டு மிலிட்ரியை அங்கே உட்கார வைக்கணுமா, எல்லா விஷயம் நாம தான் முடிவெடுக்கணும். நம்ம தேசத்தை காப்பாற்றணும், நம்ம மக்களை காப்பாற்றணும். உலகத்து மக்கள், நம்ம தேசத்து மக்கள், மற்ற நாடுகளில் இருக்கிறவர்கள், ஸ்ரீலங்காவில் இருக்கிற மலையக தமிழர்கள், பங்களாதேஷில் இருக்கிற இந்துக்கள், பாகிஸ்தானில் இருக்கிற இந்துக்கள், நிச்சயம் அவர்கள் பொறுப்பு நமக்கு தான்.
அந்த அளவுக்கு இன்றைக்கி இந்த அரசாங்கம் இன்னும் போகலை. அவர்களுக்காக உண்மையிலேயே அவர்களுக்காக ஆணித்தரமாக உறுதியாக அவர்கள் பின்னால் நின்று எச்சரிக்கை கொடுத்து அவர்களுக்கு தீங்கு நடந்தால் நாம் தலையிடுவோம்னு எச்சரிக்கை கொடுத்து நடத்தக்கூடிய அரசாங்கம் நடக்கிறதா இன்னி இன்னை இல்லை இன்றும் கூட அப்படின்னு சந்தேகம்தான் வருது. ஆனால் பங்களாதேஷ் தொடருது செய்தியில். நல்லபடி நடக்கணும்னு நம்ம என்ன செய்ய, நாம் அமைதியாக இருக்க முடியும். நாலஞ்சு நாள் பார்த்து என்ன நடக்கிறது, அரசாங்கமும் நாலஞ்சு நாள் பார்க்கும், எப்படி டெவலப்மெண்ட் எப்படி போகிறது பார்த்து தான் முடிவெடுக்கும். ஆனால் நிச்சயமாக ஏதோ ஒரு முடிவு எடுத்தாகணும். உலக அரங்கில் இதோடைய செல்வாக்கை பயன்படுத்தணும். பயன்படுத்தி அங்கே அந்த அரசாங்கத்து மேலே தடைகளும் தடைகள் விதித்து ப்ரெஷர் கொண்டு வந்து இதுக்கான தீர்வு வரணும். இன்டர்நேஷ்னல் ஆர்மி உள்ளே போய் அடக்கணும் இந்த அராஜகத்தை, வன்முறையை. அவன் அமெரிக்கா, யூரோப்பு எல்லாம் அங்கே சேர்ந்துருவாங்க. ஈரானில் ஆர்மி அனுப்புவான், ஆப்கானிஸ்தானில் ஆர்மி அனுப்புவான், இன்டர்நேஷ்னல் ஆர்மி. நம்முடைய தலைமையில் இது நடத்தணும். நம்ம கூட வரக்கூடிய நாடுகள் தன்னுடைய ஆர்மியோட பங்கை செலுத்தி அங்கே அமைதியை நிலைநாட்ட. நாம் ஒரே ஒரு தடவை வெளிநாட்டுக்கு போயிருக்கிறோம், இந்தியன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸுங்கிற பேரில் இலங்கைக்கு. ஆனால் அதை கூட ஃப்ரீ ஹேண்டாக செயல்படுத்த விடலை. நிறைய பேர் செத்து திரும்பினாங்க அங்கிருந்து. லாரி லாரியாக பிணங்கள் வரும், அரைகுறை முடிவுகள் அதெல்லாம். பங்களாதேஷ் உண்மையில் ரொம்ப கவலை கொடுக்குற ஒரு இந்து சமுதாயத்துக்கு கவலை கொடுக்குற ஒரு விஷயந்தான். நாம் இன்னும் பாகிஸ்தான் பிரிவினையிலேருந்து பா பாடம் கற்றுக்கல, எழுபத்தி ஒன்றில் பங்களாதேஷ் பிரிவினையில் பாடம் கற்றுக்கல, நேபாளத்தில் நடக்கிற அரசியல் மாற்றங்களில் பாடம் கற்றுக்கல. நாமன்னு சொல்லும்போது அரசாங்கம் மட்டும் நான் சொல்ல, சமுதாயமே, மக்கள் சமுதாயத்துக்கே இதெல்லாம் ஒன்றும் கவலை இல்லை, இதை பற்றி ஒன்றும் தெரியாது. அப்படித்தான் நாம் இருக்கிறோம் இன்றைக்கும். பார்ப்போம், நல்லது நடக்கும். கடைசியில் தர்மம் தர்மந்தான் ஜெயிக்கும், அதுதான் நமக்கு நம்பிக்கை. அது எவ்வளவு பே எத்தனை காலம் நம்மளை சோதனை செய்துவிட்டு பரீட்சைக்கு உட்படுத்தி விட்டு பின்ன ஜெயிக்கும் தெரியாது. நாமும் நம்ம பக்கம் தர்மம் விளையாடணும், நமக்கு வழிகாட்டணும், நம்மளை காப்பாற்றணும்னா நமக்கு தகுதி இருக்கான்னு கூட நாம் யோசனை பண்ணணும். நாம் உண்மையில் தர்மத்தை கடைப்பிடிக்கிறோமா, தர்மத்து வழியில் உறுதியாக நிற்கிறோமா? நமக்கு ஏன் இந்த இந்த சத்தியம் கடவுள் நம்மளை ஏன் காப்பாற்றணும், அவதாரம் எடுத்து நமக்கு அந்த தகுதி இருக்கா?
பல கேள்விகள் வருது. பங்களாதேஷ் பங்களாதேஷ் கவ கவலைக்கான கேள்விக்கான இடங்கள். நம்முடைய அமைப்புகள் எல்லாம் எக்ஸ்போஸ் ஆகுது. நியூஸ் பேப்பர் எக்ஸ்போஸ் ஆகுது, சேனல் எக்ஸ்போஸ் ஆகுது, படித்தவர்கள் எக்ஸ்போஸ் ஆகிறாங்க, அரசாங்க அதிகாரிகள் எக்ஸ்போஸ் ஆகிறாங்க. பார்ப்போம். இப்போ ரெண்டு நாள் தானே ஆகியிருக்கு. பெரிய மாற்றம் ஏதாவது நடந்து, நல்லது நடந்து, நல்ல எண்ணம் வந்து தெரியாது நமக்கு. பார்க்கலாம். ஓம் ராஷ்டிராய ஸ்வாஹா, ராஷ்டிராய தன்னம.